உன் போனஸும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம்.
மாநாட்டுக்கு ரெண்டு நாள் லீவு கேட்டான், அவன் வந்து லீவு கொடுக்கவே இல்லை சொன்னதும் உன் வேலையும் வேணாம் உன் போனஸும் வேணாம் சொல்லி தூக்கி போட்டு வந்துட்டான். அப்படிப்பட்ட தொண்டர்கள் இருக்கிற கட்சி நம்ம கட்சின்றான்னா அவன்லாம் ஒரு மா மாங்காய் மடையெல்லாம் வச்சுக்கிட்டு கட்சியோட பொதுச்செயலாளர் வச்சுட்டு இவனும் கட்சி நடத்துறன்றான். மாவட்ட நிர்வாகி கூட்டம் கூட்டுறது எங்கே கூட்டுற? பனையூரில் கூட்டுற. முண்டம் அது கூட தெரியல. பனையூரில் கூட்டிட்டு பனையூர் வீட்டு வீட்டில் தானே இருக்கிறார் விஜய். விரைவில் தலைவர் உங்களை சந்திப்பார் சொன்னால் எப்போ சார்? உண்மையான நிலைமை என்னன்னா, இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை விட்டு விலகுனார்னா பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவேசமான வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தை பார்க்க முடியும். நீங்கள் பாண்டிச்சேரிக்கு அருகிலே வைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சரக்கோட தான் வரப்போகிறாங்க. நான் சரக்குனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கலை கொச்சைப்படுத்துகிற இருக்கிற விஷயத்தை பேசி தானே ஆகணும்.
கொச்சைப்படுத்துறது இல்லையா சார் இது?
அங்கே ஒழுங்குபடுத்துகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. மாநாட்டுக்கு யாராவது ஒரு அப்படியே விஐபிக்கள் வந்தால் கூட ஏன் வந்தோன்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ நான் அது உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் நான் சொல்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு இன்னொரு பக்கம் பிரம்மாண்டமாக பார்க்கப்படுது. அந்த மாநாடு திடலில் வந்து பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அந்த திடல் பகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் ஒரு மதசார்பின்மைய, ஒரு திராவிட கொள்கைகளை இதெல்லாம் உள்ளடக்கி வரும்னு ஒரு பக்கம் எதிர்பார்க்கிற நிலையில் இந்த மாதிரி பூஜை போட்டு ஆரம்பிக்கிறது, இந்த மாநாடு பற்றி பல்வேறு எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கான நிபந்தனைகள்லாம் போட்டுட்டு அந்த பொதுச் செயலாளரை பேசுகிறதெல்லாம் பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு ஏற்பாடுகள், அதனை ஒட்டி வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
சார். அது விமர்சனங்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள் வைக்கணும். ஆனால் சாதாரண விமர்சனங்களாக வைக்கப்படுது. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லைன்னு ஒரு எல்லா விஷயத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களும் பார்த்து இவங்ககிட்ட ஒரு கிளாரிட்டியே இல்லை. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம், அது வந்து வட இந்திய சாமி, சங்கிகள் சாமி அப்படின்னு இவங்க வந்து வாழ்த்து தெரிவிக்கிற அதுதான் இவங்க நோக்கமே. அதுதான் என்ன ஏன்னா அது காரணம் கேட்டால் திமுக தரப்பில் வந்து சொல்கிறாங்களா வாழ்த்து சொல்கிறாங்களா, அண்ணா திமுக சொல்கிறாங்களா, இவங்களுக்கு தனி பார்வைன்னு ஒன்று இருக்கணும் மாற்று அரசியல் கொடுக்குறவங்களுக்கு. அப்போது விநாயகர்ன்றது வந்து பார்த்தோன்னா பொதுவாக உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் வணங்கக்கூடிய ஒரு வந்து இந்துக்களால் வணங்க வணங்க வணங்கக்கூடியவங்க தான், வணங்கக்கூடிய சாமி தான். அப்படிங்கும்போது அந்த சாமிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு கடவுளுக்கு வந்து நீங்கள் வந்து நாங்கள் அது வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம். அப்படி வாழ்த்து தெரிவித்தா அது வந்து இந்துக்கள் ஒரு ஒரு சார்பு நிலையில் போயிடுற மாதிரி ஆகிடும், மத சார்பற்ற மத சார்புள்ள கட்சி மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சில விளக்கங்கள் நேரடியாக தரலனா கூட பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து அது மறுக்கப்பட்டது விநாயகர். ஆனால் அதே ஓணம் பண்டிகைக்கு இவங்க வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க, நம்ம அதை பார்த்தோம். இப்போ தான் இதை தாண்டி இப்போ வந்து கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு கிளாரிட்டி இல்லைன்னு தெரிய வருது. ஒரு பக்கம் நீங்கள் வந்து இந்த பூஜை போட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அதை விட இன்னொரு விஷயம் நான் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாநாடு தேதி ஃபிக்ஸ் பண்ணதே ராகு காலம், யமகண்டம், எப்போ மேடை ஏறணும், எப்போ மேடை விட்டு இறங்கணும், எல்லாத்துக்கும் நாலு கிழமை நேரம் எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த சாமியார்கிட்ட போயிட்டு அந்த சா இந்த இந்த ஜாதகம் ஜோதிடம் பார்க்குறான் இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்டு அந்த ஜோதிடம் சரியாக சொல்லியிருக்கானான்னு சொல்லிட்டு வேற இன்னொருத்தர்கிட்ட போய் கிராஸ் பண்ணி இப்படியான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் அந்த இருபத்தி மூணாம் தேதியை வந்து அவங்க அனுமதி கொடுத்த பிறகு கூட ஒரு பத்து நாள் கழிச்சு தான் மாற்று தேதி கேட்கறதுக்கே ஆச்சு. ஏன் மாற்று தேதி கேட்டாங்கன்னு கேட்டால் ஜோதிடர்கிட்ட போய் கேட்டு அது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோழியை உருட்டி எல்லாம் பார்த்து தான் பண்ணது. ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு மதசார்பு அற்றவராக நீங்கள் வந்து காட்டிக்கிட்டு, இன்னொரு பக்கம் நீங்கள் ச செய்யக்கூடிய நடவடிக்கைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மத சார்புள்ள தான் இருக்குது. சரிங்களா? அப்படி தான் இருக்குது இந்த சடங்கு, சாங்கியம், சம்பிரதாயம் எல்லாமே. இன்னொரு பக்கம் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமின்னு அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறதா தகவல் இருக்குது. அவர் அவர் வந்து வியூக தேர்தல் வியூக நிபுணர்னு சொல்கிறாங்க.
யார் அவர் சார்?
அவர் வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து பயணித்தவர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அவர் வந்து ஜான், அவர் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுக்குறவர். ஆனால் எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ஆலோசனையிலேருந்து எல்லாமே அவர் தான் சொல்கிறாரு அப்படின்னு.
மாநாட்டுக்கும்.
அப்போது அவர் ஜான் ஆரோக்கியசாமி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்த். இது எப்படி ஒரு முரணாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அந்த லியோ படத்தோட ஒப்பிட்டு பாருங்கன்ற நான். லியோ படத்தில் அப்படி தான் வரும். சஞ்சய் தத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிறிஸ்டினாக இருப்பார், சிலுவையே மாட்டியிருப்பார். அங்கே வந்து நரபலி சம்மந்தமாக கூப்பிட்டு கேட்பாங்க. அது நரபலி கொடுக்க அந்த சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து வையாபுரி. ஆனால் அவர் காவி ட்ரெஸ்ஸை போட்டிருப்பார். ஸோ எப்படி இப்படி முரண் இருக்கு பாருங்கள். இவர் வந்து ஜோசப் விஜய், அவர் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க ரெண்டு பேரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்து. சரிங்களா? அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து தேதி கிழமை நாலு குறிக்கிறார். இப்படி இவங்க வந்து முரணா இருக்குது. இவங்க வகுக்கிற கொள்கை எப்படி இருக்கும்? இவங்களே இப்படி இருந்தாங்கன்னா இவங்களுடைய வகுக்கிற கொள்கை எப்படி இருக்கும்? ஸோ முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்க போகுது. அதனால் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேன். கூட்டம் வரலாம் சார்.
இல்லை அதான் சார், ஒரு பக்கம் என்னன்னா புஸ்ஸி ஆனந்த் பற்றி பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து பேசப்படுறதா பார்க்க முடியுது. அவர் சொல்ல சொல்லக்கூடிய நிபந்தனைகள் இது எல்லாமே சர்ச்சையாகுது. அதாவது பதிவு எண்கள், வண்டியுடைய ஆர்சி புக் என்ன, இன்சூரன்ஸ் இதெல்லாம் முன்னாடியே போடணும், இதெல்லாம் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நிபந்தனைகள்லாம் வைக்கிறாங்க.
சார் அதெல்லாம் வந்து சும்மா நமக்கு ஷோ காட்டுறது சார். இது எதுவுமே இவங்க ஃபாலோ பண்ண போகிறதில்ல. இதுதான் உண்மை. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் விஜய் அவர்களுக்காக வந்து வரப்போகுது. விஜய் ரசிகர்கள் தொண்டர்களாக வந்து ம வருவாங்களா இல்லை ரசிகர்களாகவே வருவாங்களான்னே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா விஜய் த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற ரசிகர்கள், அதாவது விஜயோட ரசிகர்கள் எல்லாம் வந்து தொண்டர்களாக மாற்றப்பட்டாங்களான்றதே ஒரு சந்தேகமாக இருக்குது. இன்னும் ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருக்கிறாங்களோ ஒரு வேலைன்ற அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது, நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி இப்போ வந்து இப்போது மாநாடு வந்து நாட்கள் நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலான வந்து மக்கள் வரலாம். ஆனால் அவங்க மக்க மக்கள் வரக்கூடியவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்களில் மட்டும்தான் இவர் கட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறாரு. தென் மாவட்டங்களில் கட்டமைப்பே இல்லை. அங்கே வந்து ரசிகர்கள் ரசிகர்களாக தான் வராங்க.
அப்போது அங்கே வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள், அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய நிர்வாகிகளுக்கும் ரசிகர்களுக்குமே கூட வந்து ஒரு மோதல் வரும். நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டால் புஸ்ஸி ஆனந்த் ஆனதுக்கு கீழே பணியாற்றக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டமாக வராங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா க வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரது காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அங்கே ஒழுங்குபடுத்துகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே அந்தளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். இவர் அங்கே போயிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரசிகர் மன்றம் மாதிரிலாம் நடத்த முடியாது.
நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்றாங்களே சார்.
அதுதான் சார் நான் சொல்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் வந்து தவறான நடவடிக்கை இதுன்ற நான். ஒரு க கட்டமைப்பு நீங்கள் உருவாக்காமல் நீங்கள் வந்து ஒரு மாநாடு கூட்டுறது ரொம்ப ஆபத்தானது. கட்டமைப்பு உருவாக்கலன்ற நான். நீங்கள் பாருங்கள், இப்போது இந்த இடத்துல வேலூர் மாவட்டத்துலேருந்து வராங்க. வேலூர் வேலூர் மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் வராங்க அந்த மாவட்ட நிர்வாகிக்கு தெரியும். எவ்வளோ பேர், ஐயாயிரம் பேர் வரணும்னா ஐயாயிரம் பேர் வருவாங்க, எத்தனை வண்டி வருது எவ்வளோ தெரியும், வருவாங்கன்னு தெரியும்.
ஆறாயிரம்லேயும் பத்தாயிரம் பேர் இலக்கு வைக்கிறாங்க.
சரிங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் வந்து வட மாவட்டங்களை மட்டும்தான் ஒரு பதினாறு மாவட்டங்களில் கட்டமைப்பு இருக்குது. மீதி மாவட்டங்களில் கட்டமைப்பே இல்லை, தென் மாவட்டங்களில் கட்டமைப்பே இல்லை.
விக்கிரவாண்டியில பிபி சாலையில தான் இவங்க மாநாட்டுக்கான இடத்தை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அந்த இடமே வந்து இவங்க சொல்லக்கூடிய எண்ணிக்கையிலான அளவுல கொள்ளளவே கிடையாது, அவ்வளவு மக்களை கொள்ளாதுங்கிறாங்க.
அதுதான் சார், அதுதான் சார் ராங் ஸ்ட்ராட்டஜி.
அந்த இடம் உண்மையாவே அப்படிப்பட்ட இடமா?
அதுதான் ராங் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஐம்பதாயிரம் பேர் தான் உட்கார வைக்க முடியும்னு அங்கே இருக்குது. சரிங்களா? ஐம்பதாயிரம் பேர் தான் வரும். மொத்தம் எண்பது ஏக்கர் சொல்கிறாங்க. அந்த எண்பது ஏக்கர்லேயும் வா வாகன நிறுத்தத்தையும் உள்ளே நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சாலை பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வண்டிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வேணா வந்து வழியில் வந்து மாநாட்டுக்கு வரக்கூடிய வண்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடியவங்க வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு தணிக்கை செஞ்சால் வாய்ப்பு இருக்குது, இல்லை ரோடை பிளாக் பண்ணால் வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மக்கள் திரளுவாங்க சார். மக்கள்னால் நான் சொல்கிறது வந்து விஜயோட தவெக தொண்டர்கள்னு வச்சுங்க, இல்லை ரசிகர்களும் வச்சுங்க, ரெண்டு தரப்புல தான் இருக்குது. ரசிகர்கள் தொண்டர்கள் ரெண்டு தரப்புல தான் வரப்போகிறாங்க. அப்படி வரும்போது என்ன கேட்டால், ஏன்னா கட்டமைப்பு உருவாக்கி இருந்தாங்கன்னா அந்த மாவட்டத்தில் வாங்கன்னா அவங்க தொண்டர்கள். கட்டமைப்பு இல்லாமல் வந்து வராங்கன்னு சொன்னால் கேட்டால் கொடி இருக்கும், ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு வேன்லேயே ஒருத்தர் இருக்கிறாரு கேட்டால், ஒரு முக்கிய நிர்வாகி ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவங்க வந்து வரப்போறதில்ல. ஒன்று. ரெண்டாவது, பாண்டிச்சேரிக்கு அருகிலே வைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சரக்கோட தான் வரப்போகிறாங்க. சரிங்களா? நான் சரக்குனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கலை கொச்சைப்படுத்துகிற இருக்கிற விஷயத்தை பேசி தானே ஆகணும் சார்.
கொச்சைப்படுத்துறது இல்லையா சார் இது?
இங்கே ஒரு விஷயம் நான் இது உண்மையை பேசினா கொச்சைப்படுத்துறது கிடையாது சார்.
சார் சார் என்னன்னா இப்ப திமுக அதிமுகல ஒரு வராங்க அப்படின்னா ஓகே.
நான் வன்மத்தோட சார், நான் வன் சார் நான் ஒரு விஷயம் கிளியராக சொல்லியிருக்கேன். அண்ணா திமுக திமுக நீங்கள் சொன்னால் அதெல்லாம் கட் கட்டமைப்பில் உள்ள கட்சி. அது ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரே ஒரு ஆள் ஏதாவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணானா கூட பார்த்தா அந்த மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பேற்றுப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மாவட்ட அளவில் நீங்கள் அந்த மாநாட்டில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், அந்த அட்டி மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த பந்தல் வெளியே அங்கே அந்த மாவட்ட நிர்வாகிகள் உட்காந்துருக்காட்டினா அதில் மாவட்ட அளவில் யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க முக்கிய நிர்வாகிகள் அங்கே இருப்பாங்க. அது அண்ணா திமுக திமுக இருப்பாங்க.
இல்ல, அதான் சார், மாநாட்டுக்கு வந்து வேற யாரோ சிறப்பான நபர்கள் ராகுல் காந்தி வருவாங்க இப்படிலாம் சொல்லி அதெல்லாம் வதந்திகளாக பரப்பப்பட்டுச்சு.
அதெல்லாம் யாரும் வரப்போகிறதில்ல சார்.
இப்போ இந்த மாநாட்டில் அப்படி முக்கியமான நபர்கள்லாம் இணைவாங்க, முக்கியமான நபர்கள் வருவதற்கு அப்படி யாராவது பங்கேற்பதற்குலாம் வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இல்லை. ஆனால் சினிமா வட்டாரத்துலேருந்து சில பேர் வந்து வருவாங்க. சினிமா இவரோட சேர்ந்து பயணிச்சவங்க இருக்காங்க இல்லையா, இயக்குனர்கள், இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து வருவாங்கன்றாங்க. விஐபிக்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேலரிக்கு வந்து இருக்கும், அதில் வந்து அவங்க வருவாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் இதெல்லாம் வந்து உண்மைன்னு தெரில. ஆனால் வந்து ஏன் வந்தோன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. என்னுடைய கணிப்பு அது. மாநாட்டுக்கு யாராவது ஒரு அப்படியே விஐபிக்கள் வந்தால் கூட ஏன் வந்தோன்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ நான் அது உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் நான் சொல்கிறேன். சிவகாசி படம் வந்து ஒரு மூணு நாலு தடவை நான் பார்த்தேன். சிவகாசி படத்தை வந்து விட அதில் ஃபேமிலியோடவே ரெண்டு தடவை போய் பார்த்தோம். சரிங்களா? எப்போவுமே வந்து நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன். விஜய் படம் ரிலீஸ் ஆகி போய் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் தான் போய் பார்ப்பேன். என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஆனால் சிவகாசி படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்பத்தூரில் இருக்கிற ஒரு தேட்டரில் வந்து ஃபேமிலியோட குடும்பத்தோடு போயிட்டேன். முதல் நாள் முதல் ஷோ போயிட்டேன். அப்போ தான் நான் யோசித்தேன், ஏன்டா நம்ம வந்தோம், தப்பு பண்ணிட்டோமே, நம்ம வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரியான ஒரு அனுபவம் வந்து ஒரு கசப்பான ஒரு அனுபவம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு பதற்றத்தோடவே படம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. என்னை போன்ற குடும்பத்தோடு வந்த பலருக்கும் அதே நிலமை தான். என்னை கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பெண்கள் வந்து வராமல் இருக்கிறது நல்லது. வீட்டிலேருந்தே எப்படி இந்த தபால் ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீட்டிலேருந்தே கூட மாநாடு பார்க்கணுன்னா பெண்கள் வந்து வர்றதுக்கு தவிர்க்கிறது நல்லது இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் யோசிக்கிறேன், அந்த எந்த போலீஸ் அதிகாரின்னு தெரில, ரொம்ப சில கேள்விகள், எவ்வளோ குழந்தைகள் வருவாங்க, எவ்வளோ பெண்கள் வருவாங்கலாம் கேள்வி கேட்டதாக சொன்னாங்க பார்த்தீங்களா. முதல்ல கூட அது வந்து கே ஏன் இப்படிலாம் இந்த கேள்வியெலாம் கேட்குறாங்கன்றது அது வந்து அந்த அளவுக்கு வந்து போலீஸ் வந்து கரெக்டாக வேலை செய்கிறாங்க. பெண் குழந்தைகள் எவ்வளோ பேர் வருவாங்க, பெண்கள் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து அதில் அந்த நிபந்தனையிலேயே அந்த கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா, அதிலேயே புரிதல் வேணும். நான் சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வந்து ஒரு ஒரு கட்டற்ற ஒரு கூட்டமாக தான் வரப்போகுது. கட்டுப்பாடற்ற ஒரு பொதுச் செயலாளர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துகிற கூட்டம் அப்படி தான் இருக்கும். விஜய் வந்து இதில் வந்து எவ்வளோ தூரம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பேற்றுப்பார் இந்த மாநாட்டுக்குன்னே தெரியல. ஏன்னா விஜய் இன்னும் அலமாரியிலே இருக்கிறார், இன்னும் கீழே இறங்கவே இல்லை.
இல்லை, அதான் சார், இன்னொரு பக்கம் நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவருமே வந்து விஜய் கட்சியில சேரக்கூடிய சேரப்போகிறார் அப்படின்னு செய்தி வந்தவர் அவர். நான் பேசினவர் அவர்கிட்ட சொல்லும்போது முன்பை காட்டிலும் இப்போ விஜய்க்கு நான்லாம் முன்னாடி ரெண்டு மாதம் முன்னாடி பார்த்தேன் விஜய் வந்து வெற்றி பெற்றுவார், பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ஏதோ குறைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. நான் உங்ககிட்ட அதே கேள்வி வைக்கிறேன். விஜய்க்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய அளவில் வருவார் அப்படிங்கிற வீச்சு நானே பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்து பெரிய அளவில் செல்வாக்கு இருந்துச்சு. அந்த தன்மை இப்போ குறைஞ்சிருக்குதா?
இல்லை, குறைஞ்சிருக்கிறத விட இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க? அது இல்லவே இல்லை.
முன்பை காட்டிலும் குறைஞ்சிருக்கு.
நாம் எல்லாம் எதிர்பார்த்தது கேட்டிங்கன்னா ஒரு எம்ஜிஆரை எதிர்பார்த்தோம், அல்லது யாரை எதிர்பார்த்தோன்னு கேட்டால் விஜயகாந்த் தான் நம்ம எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் அளவுக்காவது வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கமல் மாதிரியாவது இருப்பாரா, இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா கமல் கூட வந்து பார்த்திங்கன்னா பேசுவார், ஆனால் அவர் பேசுகிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து லேட் ஆகும், சரிங்களா? ஆனால் இவருன்னு கேட்டால், ஏங்க அப்படி நான் பேசவே மாட்டேன், நான் பேசுவேன், நல்லா டைலாக் எழுதி கொடுத்துட்டா ஒரு மூணு பக்கத்தை நைட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஒரு பேப்பரே இல்லாமல் நான் வந்து மேடையில் நான் பேசுவேன், ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். டைலாக் மனப்பாடம் பண்ண மனப்பாடம் பண்ணி எனக்கு பழக்கமாயிடுச்சு. நீங்கள் மூணு பக்கம் கொடுங்க, இல்லை ஆறு பக்கம் கொடுங்க, நான் மேடை வந்து பேசிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் இப்போ பத்திரிக்கையாளர்லாம் என்னால் சந்திக்க முடியாது. நீங்கள் வந்து தொண்டையில் வந்து மைக்கை விட்டு கொள்கை என்னன்னு கேட்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் நான் ஞாபகம் இருந்தால் தான் என்னால் சொல்ல முடியும், என்னால் சொல்ல முடியாது. அப்படின்னு நான் கொள்கை என்ன பக்கத்தில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி பார்க்குறேன். ஜான் ஆரோக்கியசாமி பக்கத்தில் இருக்க மாட்டார். ஏன்னா அவர் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறாரு, அவருக்கு அங்கே வேலை கிடையாது. இந்த பக்கம் புஷியானது பார்க்கணும். புஷியானது வாயை தந்தாலே வந்து நாயே பேயே கம்முனாட்டி புறம்போக்கு இதுதான் அவர் வாயில் வரும். அப்படி தான் அவர் வந்து மாவட்ட செயலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் வேறு யார்கிட்ட கேட்பேன்? ஜெகதீஷ் கிட்ட பின்னாடி திரும்பி கேட்பேன். ஜெகதீஷ் கிட்ட என்ன கேட்டீங்கன்னா அவர் வரவு செலவு கணக்கு காட்டுவார். ஏன்னா அவரை நான் அதுக்கு தான் வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ நான் அவருக்கு வந்து கட்சியோட வந்து ஒரு நிர்வாகி ஆக்கிட்டேன். அப்போது யாருக்கிட்ட கேட்பேன்? யார்கிட்டையும் கேட்க முடியாது. அது இதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், மேடையில் பேசுவேன். பேசி முடித்த உடனே இந்த புஷியானந்த் தலைமையில் புஷியானந்த் கீழே கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ரெடி பண்ணுவாங்க. அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு நான் கேட்டேன்னா நம்ம தேர்தலில் இருபத்தி ஆறில் கண்டெஸ்ட் பண்ணி முதலமைச்சர் ஆன உடனே நேராக வந்து கோட்டையில் போயிட்டு அப்போ மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் பேசும்போது கேட்டேன்னா டிவிலேயே நான் பேசிக்கிறேன், அவ்வளோதான் சார்.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா இல்ல என்ன சொல்றாங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அதிகமா மாநாட்டுக்கு அப்புறமே அந்த கட்சியில இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு சார் அப்படி ஒரு அப்படி ஒரு நல்லது நடந்துச்சுன்னா முதல்ல இந்த தமிழ்நாட்டிலே சந்தோஷப்படுறது நான் ஒரு ஆள் தான். புஷியானந்து சார் உண்மையான நிலைமை என்னென்னா, இன்றைக்கி புஷியானந்த் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியை விட்டு விலகுனார்னா பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவேசமான வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தை பார்க்க முடியும் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தியிருக்காரு சார். யாராலும் சொல்லுவாங்களா சார், மாநாட்டுக்கு ரெண்டு நாள் லீவு கேட்டான், அவன் வந்து லீவு கொடுக்கவே இல்லை சொன்னதும் உன் வேலையும் வேணாம் உன் போனஸை வேணாம் சொல்லி தூக்கி போட்டு வந்துட்டான். அப்படிப்பட்ட தொண்டர்கள் இருக்கிற கட்சி நம்ம கட்சின்றான்னா அவன்லாம் ஒரு மா மாங்காய் மடையெல்லாம் வச்சுக்கிட்டு கட்சியோட பொதுச்செயலாளர் வச்சுட்டு இவனும் கட்சி நடத்துகிறேன்றான். அப்புறம் நம்ம கோவம் வந்து நான் வேற மாதிரி வேற மாதிரி பேசுகிறோம். அப்புறம் அவன்லாம் ஒரு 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 பொதுச்செயலாளர் கட்சிக்கு நான் கேட்குறேன், சொல்லலாமா இந்த வார்த்தையை? எத்தனை நான் கேட்குறேன், அந்த குடும்பத்துக்கு யார் சோறு போடுவாங்க? விஜய் போடுவாரா இல்லை இவன் வந்து இவன் போடுவானா? ஒரு வேலை வேணாம்.
ஒரு அம்மா கும்பகோணத்துல நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஒரு கட்சி சார், ஒரு கட்சி நீங்கள் வந்து ஒரு இதை என்கரேஜ் பண்ணலாமா? நீ முதல்ல வேலை ஒன்று மாநாட்டுக்கு போகிறது ரெண்டு நாள் லீவு கேட்டான், லீவு கொடுக்கவே இல்லை, உன் வேலையும் வேணாம் உன் போனஸும் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு வந்துட்டான். அப்படிப்பட்ட தொண்டர்கள் கட்சி இதை விட விஜய் அசிங்கப்படுத்த முடியுமா யாராச்சும்? இதை விட யாராவது விஜய் அசிங்கப்படுத்த முடியும்? இங்கே வந்து நீ பவரே இல்லை இங்கே. புஷி நான் தான் சொல்கிறேன், புஷியானது கூட நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கட்டமைப்பு நீங்கள் உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அனைத்து மாவட்டங்களும் கட்டமைப்பு பதினாறு மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்குது. பாதிக்கு பாதி க கட்டமைப்பு உருவாக்கலை. அந்த பதினாறு மாவட்டங்களை கூட வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் வச்சிருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் பார்ட்டி, சவுண்டுனா ஃபினான்ஷியல் சவுண்ட் பார்ட்டி.
அப்போ ஏற்கனவே அங்கே ரசிகர்லாம் என்ன பார்த்தீங்கன்னா அவன்லாம் ஓரம் கட்டியாச்சு. அதான் அந்த மாதிரி புலம்புறாங்க. ஃபினான்ஷியலாக சவுண்டு விழுவோம். எவன்லாம் மாநாட்டுக்கு பணம் கொடுப்பான் அவன் தான் அங்கே வந்து மாவட்ட செயலாளராக வர முடியும், மாவட்ட நிர்வாகி வர முடியும். சரி, இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமானா தெரியாது. vijay என்ன பண்ணுறார்? vijay வந்து அடுத்த பட வேலையில் இருக்கிறார். சரி, இந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு அவங்க இது வரைக்கும் vijay பார்த்ததே கிடையாது. எப்போ வந்து ஒரு மா ஒரு நிர்வாகிகள் கூட்டத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விரைவில் தலைவர் உங்களை சந்திப்பார், விரைவில் தலைவர் உங்களை சந்திப்பார்னு சொன்னால் என்ன அர்த்தம்? விரைவில் உங்களை சந்திப்பார்னா என்ன அர்த்தம்? மாநாட்டில் சந்திப்பார்னு அர்த்தம். இது முண்டம் ஏன்னா அறிவு இருக்கா உனக்கு? நிர்வாகிகள் வந்து வந்திருக்கிறாங்கன்னா அந்த நிர்வாகி கூட்டத்தில் சென்னையில் தானே இருக்கிறாரு, வெளிநாட்டுக்கா போயிட்டாரு? vijay வெளிநாட்டுக்கு போயிட்டாரா? வெளிநாட்டுக்கு போயிட்டாரா? இங்கே தானே இருக்கிறாரு. மாவட்ட நிர்வாகி கூட்டம் கூட்டுறது எங்கே கூட்டுற? பனையூரில் கூட்டுற. முண்டம் அது கூட தெரியல. பனையூரில் கூட்டிட்டு பனையூர் வீட்டு வீட்டில் தானே இருக்கிறார் vijay. விரைவில் தலைவர் உங்களை சந்திப்பார்னு சொன்னால் எப்போ? அன்னைக்கே வா. அறிவு வேணா கொஞ்சமாச்சும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிற கட்சிகளுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒழுக்கமற்ற தொண்டர்களால் தான் வந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே நான் வெளிப்படையாக சொல்கிறேன். பல பேர் உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பல வழக்குகள் தொடரப்பட்டிருக்க கூட தெரியும். போலீஸ் அதிகாரிகளை வந்து வந்து போலீஸ் காவலர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சீண்டல் பண்ணிவிட்டு வழக்கு தொடர்தான் நம்ம பார்த்துருக்குறோம். நீங்கள் கொண்டு வரக்கூடிய நிர்வாகிகள் யாருன்னா நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து உங்கள் ஒழுக்கமாக வரப்போகிறது. ஏன்னா உங்கள்கிட்டே ஒழுக்கம் இல்லை, நல்லா பார்க்குறோம் நம்ம. பேச்சில் ஒழுக்கம் இல்லை, புசியாந்துக்கிட்டே ஒழுக்கம் இல்லை பேச்சில். அப்போ உங்களுடைய நீங்கள் நீங்கள் கட்டுப்பாடற்ற ஒரு இது தலைமையின் கீழ் வரக்கூடிய தொண்டர்கள் எப்படி கட்டுப்பாடாக இருப்பாங்க? அறுபது ஆண்டு காலம் கட்சி நடத்துறவங்ககிட்டே இங்கே ஒழுக்கம் இல்லாமல் அவங்களே சங்கடத்துக்கு ஆளானாங்க. வழக்கு தொடர்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். யாரோ ரெண்டு பேர் செஞ்சாலும் பிரச்சனை பிரச்சனை தானே. பார்த்தோமா இல்லையா? கடந்த காலத்தில் நடந்தா இல்லையா? காவலர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே வந்து ஒரு சேஃப்டி இல்லாமல் இருந்துச்சு. அது நடவடிக்கை எடுத்தாங்க. அது அரசு நடவடிக்கை எடுக்குது, பொறுப்பேற்று நடவடிக்கை எடுக்கிறாங்க. உங்கள் நிலைமை யார் இங்கே பொறுப்பேற்றுப்பாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்குது சார்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
வணக்கம்.